ஏனுங்க?
எங்க பக்கத்தோட்டக்கார வாழ்க்காட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஏங்க நம்ம கூட மஞ்சள் தோண்டி எடுத்த காடுங்க, மறுபடியும் வாழைக்கன்று போட்டு வாழைக்கண்ணே எத்தனை உயரம் வந்துருச்சு. ஆனா நம்ம காட்டுல வெறும் கோயம்புத்தூர் பூடுமு அருகம்புல்லும் தான் முளைச்சிட்டு கிடக்குது.
என்ன பண்றது புனிதா, வெள்ளாம பண்றதுக்கு காசு வேணும்ல.
ஏங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல வட்டி குடுக்குறாங்க, வாங்கிக்கலாமா? ஊருக்குள்ளதான், ஆனா அஞ்சு ரூபா வட்டி.
உனக்கு தெரிஞ்சாலா? யார் அது?
நம்ம தோட்டத்துக்கு வேலைக்கு வர்றவீதா.
என்னது, வேலைக்கு வர்றவங்க வெட்டி கொடுக்குறாங்களா?
ம் ஆமா.
அப்புறம் எதுக்கு புனிதா நம்ம கடனை வாங்கி வெள்ளாம பண்ணி அவங்களுக்கு காசு கொடுத்துட்டு இருக்கிறது?
ம்
பேசாம நாமளே வேலைக்கு போயிடலாமே.
நானும் அதை தாங்க யோசிக்கிறேன். சரி நாளையில இருந்து வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்களும் ஒரு மம்டி எடுத்துட்டு வாங்க, நானும் தூக்கு போசியில் சோறு போட்டு எடுத்துட்டு ரெண்டு பேரும் வேலைக்கே போலாம்.
ம் ஆ ம்
வேலைக்கு போனா வளரலாம்னா வேலைக்கே போனா போதும், இது எதுக்கு தோட்டத்தை ஓட்டிட்டு?
ஆமா ஆமா, நம்ம வெள்ளாமை பண்ணி கடனை வாங்கி அது கடனை கட்ட முடியாம இருக்கிறதுக்கு பேசாம வேலைக்கே போய்க்கலாம் வா.
ம் ம் ஆமாங்க, நடங்க போலாம்.